போற போக்க பார்த்தா Prajean இந்த வீட்டை விட்டு போகும்போது கப் எடுத்துட்டு போறாரோ இல்லையோ, கண்டிப்பா டிவோர்ஸ் பேப்பரை கையில் எடுத்துட்டு தான் போக போறாருன்னு தோணுது. ஏன்னா அந்த மாதிரி பிரஜனுக்கும் சாண்ட்ராவுக்கும் நடுவில் சண்டை வந்துகிட்டு இருக்குங்க. என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ரெண்டு பேரும் ஆனா ஒரேடியா பார்த்தீங்கன்னா குரூப் கேம் ஆடுறானுங்க, இல்லைன்னா ஒரேடியா இண்டிவிஜுவல் கேம் ஆடுறானுங்க. ஸோ இந்த இடத்துல டாஸ்கையும் ஒரு லைஃபையும் போட்டு சாண்ட்ராவும் பிரஜனும் ஒரு மாதிரி குழப்பிக்கிட்டு இருக்காங்க. நான் ஆல்ரெடி இவங்க கப்புள்ஸா உள்ள வரும்போதே ஒரு யோசனை இருந்தது. விஜய் சேதுபதி கூட கெஸ் பண்ணாரு, கப்புள்ஸா போறாங்க என்ன ஆக போறாங்களோ அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக நம்மளுக்கே அப்ப என்ன தோணுச்சு, என்னடா சிங்கிளா வந்தாலே செதச்சு அனுப்புவானுங்க, இது ஒரு ஜோடியா வந்திருக்கு, என்ன பாடுபட போதுங்களோன்னு நினைச்சோம். ஆக்சுவலா இவங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் பர்சனலா எல்லாத்தையுமே எடுத்துக்கிறாங்க. Prajean வந்து நான் கேம் மோடுக்கு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி அதால் பண்ணிட்டு இருக்காரு. யோ Prajean, இந்த கேம்ல தோத்தா கூட பரவாயில்ல, பார்த்து டிவோர்ஸ் ஆயிட்ட போகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அந்த ப்ரோமோட கமெண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாம் பிரஜனுக்கு டிவோர்ஸ் கன்ஃபார்ம் டிவோர்ஸ் கன்ஃபார்ம் அப்படின்னே போட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஹாட் ஸ்டார் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா Prajean Sandra இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு சண்டை வருதுங்க. ஸோ அந்த சண்டையில வந்து பார்த்தீங்கன்னா Sandra என்ன சொல்றாங்க, குழந்தையும் கிள்ளிறீங்க தொட்டிலையும் ஆட்டுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா கான்வர்சேஷன் அப்படியே ஸ்டார்ட் ஆகி சண்டையா மாறுது. இதுல வந்து ஓகே கிள்றது Prajean, குழந்தை யாரு ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அதுதான் இருக்கு சுபிக்ஷா. சுபிக்ஷா தான் அந்த குழந்தை. ஆக்சுவலாக இவங்க என்ன பண்றாங்க, இங்கேருந்து குட்டிச்சாத்தானை ஏவி விடுற மாதிரி ஆப்போசிட் டீம்ல ஏவி விடுற ஒரு ஆள் யாருன்னா சுபிக்ஷா தான். சுபிக்ஷா வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா இரிட்டேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதை யார் இரிட்டேட் பண்ணுறாங்கன்னா சாண்ட்ராவை தான். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க கேள்வி கேட்கறது பிரஜனை கேள்வி கேட்கும் போது இல்லை அங்கே நான் இல்லை, யாரு கூட பிரச்சனையோ அவங்க கூட தான் நீங்கள் பேசணும். நான் கூட Prajean இந்த மாதிரிலாம் ஹவுஸ்மேட்ஸ் கூட பேசுறாருல, அதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை இவங்க கிட்ட மட்டும் தான் இந்த மாதிரி ரூடாக பேசுவார் போல அப்படின்னு நினச்சேன். பார்த்தா அந்த வீட்லேயே அப்படி தான் பேசுவார் போலங்க. எனக்கு என்னமோ அவர் பேசுறதை பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. இது போகிற போக்கு சரியில்லை. விஜய் சேதுபதி சார், உங்கள் ஃப்ரெண்டையும் சரி ஃப்ரெண்டு ஒய்ஃபையும் சரி, அட்லீஸ்ட் இவங்க மேலே உங்களுக்கு கொஞ்சம் அக்கறை இருக்குது. ஏன்னா நீங்கள் பேசும்போது தெரியுது. அப்படி ஏதாவது இருக்குன்னா கண்டிப்பாக இந்த வாரத்தில் ஒன்று Sandra தூக்குங்க, இல்லை பிரச்சனை தூக்கிடுங்க. ஏன்னா இது ரெண்டும் அடுத்த வாரம் வரைக்கும் உள்ளே இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன் குடும்ப சண்டை வந்து பார்த்தீங்கன்னா பத்திக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக Sandra இங்கேருந்தே அப்ளை பண்ணுவாங்க, அட்வொகேட் கொஞ்சம் வந்து வந்துருங்க, இந்த ஆள் கூட இதுக்கப்புறம் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இவங்களுக்குள்ள ஒரு டஃப்பாக வந்து போயிட்டு இருக்கு. அது நல்லதே இல்லை. விஜய் சேதுபதி தயவு செஞ்சு இதை பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா நம்மளுக்கே பார்க்கும்போது தோணுது, ஓகே இது ஏதோ சரியில்லை. Sandra வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உள்ளே எடுத்துக்கிறாங்க. ஆல்ரெடி ஒரு 2 நாளாக பார்த்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி தனியாக உட்காந்துட்டு எங்கள் அப்பா செத்த மாதம் இது அப்படின்ற மாதிரி நேற்று பண்ணிட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் கூட அப்புறம் பயங்கரமாக ஆறுதல் படுத்தினாரு. இந்த மாதிரி எதுக்காக இங்கே வந்தீங்க, உங்கள் அப்பா இந்த சமயத்தில் நீங்கள் இருக்கிறத பார்த்து சந்தோஷத்தானே படுவார் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் அப்படியே அவங்கள வந்து ஆறுதல் படுத்துறது. Sandra வந்து கதறி கதறி அழுதாங்க. சில பேர் பார்த்துருப்பீங்க, பல பேர் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஆக்சுவலாக விஷயம் என்னன்னா Sandra வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. அவங்க வந்து கேம் எது எது வந்து நம்ம எப்படி சொல்றது புருஷன் எது அப்படின்றது புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா Prajean வந்து பார்த்தீங்கன்னா நான் இண்டிவிஜுவல் கேம் ஆட போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒதுங்கிட்டார், ஃபுல் அண்ட் ஃபுல் ஒதுங்கிட்டாரு. அது ரொம்ப சுலபமானு கேட்டிங்கன்னா ரொம்ப சுலபமே இல்லை. ஆக்சுவலாக அவங்க வரும்போதே நல்லா டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்திருக்கணும். அதாவது அங்கே போனதுக்கப்புறம் நீ என்கிட்ட பேசாத, நான் உன்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்திருக்கலாம். ஆனால் இவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கப்பல் கேமே ஆட்டாங்க. ஆடிட்டு விஜய் சேதுபதி மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க எல்லாருமே கப்பல் கேம் கப்பல் கேம் சொன்னதுனால குறிப்பாக இந்த விக்கல் சிக்கிரமே, யோ விக்கல்ஸே இப்போ உனக்கு நிம்மதியாக இருக்குல்ல, பக்கத்தில் உட்காந்து ரசிக்கிறேன் நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அந்த ப்ரோமோலே பாருங்களேன், விக்கல்ஸும் பிரஜனும் தான் ஏதோ இது அவங்க பேர் என்னது, சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி அடிக்கிறாங்க. இந்த மாதிரி இங்கேருந்து போய் ஏதாவது அங்கே பண்ணு அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்கு. அந்த பீஸ் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா லிட்டரலாக இரிட்டேட் பண்ணுது. ஏன்னா ஏதாவது பண்ணணும்ல, ஸோ இரிட்டேட் பண்ணலாம், இவங்களை இரிட்டேட் பண்ணால் இவங்க வந்து ட்ரிகர் ஆவாங்க, அது மூலியமா ஏதாவது கண்டென்ட் வரும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் சாண்ட்ரா வந்து ட்ரிகர் ஆகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிகர் ஆகிறாங்க. ஏன்னா காலையிலேயே பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா என்ன பண்ணிடுச்சு, ஒரு மாதிரி தள்ளி விட்டது வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் வயலன்ஸ் பண்ணுறாங்க, இவங்க வந்து என்ன அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுச்சு. ஏமா வாண்டடாக போய் நீ ஒரு இடத்துல உட்காருவியா, உட்காந்துட்டு எந்திரிச்சுக்கோன்னு சொன்னால் அதெல்லாம் எந்திரிச்சிக்க முடியாது. ஏய் நான் உட்கார்ற இடமா, நான் இங்கே தான் உட்காந்துட்டு இருந்தேன், போயிட்டு வரதுக்குள்ள வந்து உட்காந்துட்டேன், உன் ஏரியா அங்கே இருக்குது அங்கே போமா அப்படின்னு சொன்னால் நான் இங்கே தான் உட்காருவேன், நான் அதெல்லாம் எந்திரிக்க முடியாது, என்ன பண்ணுவீங்க? சரி ஓகே நானும் மேலேயே உட்காடுறேன். உட்காந்துட்டு அப்போ கை தள்ளி விட்டா உடனே பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல், ஐயோ ஃபிசிக்கல் வயலன்ஸ்ல ஈடுபடுறாங்க அப்படின்னு நம்ம சுபிக்ஷா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கதறி கதறி அழுகுறாங்க. ஒரு சைடில் விக்கல் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அது எப்படி ஒரு பொண்ணு இந்த மாதிரி அடிச்சு அழ வைக்கிறாங்க, இதெல்லாம் கொஞ்சமாவது நல்லா இருக்கா, ஏங்க டாஸ்க்காக விளையாடுங்க, ஃபிசிக்கல் வயலன்ஸ்லாம் இதில் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பார்த்தீங்கன்னா மொத்த பேருக்கும் உட்கார வச்சு கிளாஸ் எடுக்கிறாப்புல. ஆக்சுவலாக அந்த டிராமாலே பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து பயங்கரமாக காலி ஆயிட்டாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா கதறி கதறி அழுதுருப்பாங்க. ஸோ அதை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு பார்வதி கிட்ட தான் புலம்பிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி பார்வதி காலையிலேயே என்னை வந்து ஒரு மாதிரி ஆக்கிட்டாங்க, நான் வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு உள்ளே இருக்கேன், ஆனால் உள்ளுக்குள்ளே எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குமா, எனக்கு வந்து என்ன பார்த்தா பாவமா இல்லையா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கதறிட்டு இருந்தாங்க. ஸோ அப்பயே தெரிஞ்சது ஓகே சாண்ட்ரா வந்து இன்னைக்கு ஒன்று பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கடுத்து இப்போ பிரஜனே இந்த மாதிரி பேசணும் அவங்கள ஏற்றுக்க முடியல, உடனே பார்த்தீங்கன்னா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பிரஜன் நீங்கள் வந்து எது பண்ணுறீங்களோ இல்லையோ, உங்களுக்கு வந்து கப்பு முக்கியமோ இல்லையோ, வாழ்க்கை முக்கியம். அதை முதல்ல வாழ்க்கை முக்கியம்னு நினச்சா தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு ஓடிடு. இது ஒரு சூனியம் பிடிச்ச வீடு, சூனியம் பிடிச்ச வீடுன்னு சொன்னேன். அது இந்த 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 சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொன்னேன், இந்த பிக் பாஸ் வீடு வந்து நார்மல் வீடு இல்லை, இது ஒரு சூனியம் பிடிச்ச வீடு அப்படின்ற மாதிரி. இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் கொடூரமாக இருக்குது. இந்த சீசன் பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. ஸோ இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா கப்புள்ஸாக இவங்க வந்ததே ஃபர்ஸ்ட் தப்பு. ஏன்னா அந்த சீசன் கண்டஸ்டன்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருந்தீங்க, வெளியே இருந்து பார்த்துட்டு நம்ம போகலாம், கப்புலாக போகலாம், தப்பு கிடையாது. அதுவும் இந்த சீசன் போகலாமா அப்படின்ற மாதிரி கொஞ்சமாவது யோசிச்சிருக்கணும்ல. இந்த சீசன் எப்படிப்பட்ட சீசன், திவ்யா கணேஷ் கூட சொல்லியிருந்தாங்க, ஐயோ வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு இந்த சீசன் வா நான் போகிறேன்னு சொன்னோன்னே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, இல்லை இல்லை இந்த சீசன் போகாத, அடுத்த சீசன் கூட போய்க்கோ, இந்த சீசன் மட்டும் போவே போகாத அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அட்வைஸ் பண்ணாங்களாம். ஸோ அப்பேற்பட்ட சீசனுக்கு இவங்க கப்புள்ஸாக வந்திருக்காங்கன்னா அதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேணும். அந்த தைரியம் இருக்கும்போது நான் என்ன நினச்சேன், ஆஹா இவங்க பயங்கரமான ஜோடி போல இருக்கடா, ஜோடி போட்டு அடிச்சு காலி பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சா விக்கல்ஸ் ஈஸியாக இவ்வளோ ஈஸியாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தை பிரித்து புட்டியாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த வேலையை பார்த்தது யாருன்னு கேட்டீங்கன்னா விக்கல்ஸ் தான். விக்கல்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கப்பலாக இருக்காங்க, என்னால் ஏற்றுக்க முடியல ஏற்றுக்க முடியல அப்படின்ற மாதிரி கதறிக்கிட்டே இருந்தா அப்படி. ஸோ அவர் நினச்சா பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த கேமில் பிரிக்கணும்னு நினச்சாரா இல்லை மொத்தமாக பிரிக்கணும்னு நினச்சாரா தெரியல. எனக்கு தெரிஞ்சு மொத்தமாக வேலையை பார்த்து விட்டாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஓவராலாக இப்போ சாண்ட்ரா பிரஜன் இவங்களுக்குள்ள ஒரு சண்டை வருதுல்ல, இது வந்து டாஸ்க்ல வந்து பிரஜன் ஒன்று பண்றாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரெசிவா பண்றாரு. அதாவது அவங்க ஒய்ஃப்ன்றதை மறந்துட்டு ஒரு கோ கண்டஸ்ட், அவர் சொல்ல வரல கோ கண்டஸ்டன்ட் கோ கண்டஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து ஒரு கோ கண்டஸ்டன்ட் வந்து மிரட்டுற மாதிரி மிரட்டுறாரு. அங்க உட்காந்துருக்க சாண்ட்ரா, டேய் புருஷா என்னடா என்கிட்டயே இப்படி பேசுற அப்படின்ற மாதிரி அவங்களால ஏற்றுக்க முடியல. ஆக்சுவலாக சாண்ட்ரா கொஞ்சம் திருந்தணும். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டண்டாக பிரஜனை பார்க்க ஆரம்பிக்கணும். அவங்க வந்ததுலேருந்தே பார்க்கலங்க. பிரஜன் கூட ஒரு சில இடத்துல பார்த்தாபடி, ஆனால் சாண்ட்ரா பார்த்தீங்கன்னா சுத்தமாக பார்க்கல. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் என்னன்னா நம்ம புருஷனுக்கு எது வந்தாலும் புருஷனுக்கு அப்படின்னு நாமினேஷன் ஃப்ரீ பர்சனாக புருஷனுக்கு கொடுத்தாங்க. இன்கேஸ் அவங்க கொடுக்கலாம் அப்பயே கூட பிரஜன் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அப்பத்துலேருந்தே எது பெஸ்ட்டாக இருந்தாலும் புருஷனுக்கு புருஷனுக்கு அப்படின்ற மாதிரி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது இப்போ வரைக்கும் மாறல அப்படின்றதான் உண்மை. ஏன்னா இங்கே பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு பல்ட்டி அடிச்சிட்டாரு. ஓகே, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கப்பல் கேம் ஆட போகிறதில்ல, இதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் கேம் தான் அப்படின்ற மாதிரி பல்ட்டி அடிச்சோன்னா சாண்ட்ராவால் அதை ஏற்றுக்க முடியல. அவங்க கொஞ்சம் மாறணும். விஜய் சேதுபதி சார் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு கிளாஸ் எடுங்க, இந்த மாதிரி அவர் இண்டிவிஜுவல் கேமா, அவர் உன் புருஷன் இல்லை, கொஞ்ச நாளைக்கு அவர் தள்ளி வை அப்படின்ற மாதிரி சொல்லணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போயிடும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. எனக்கும் என்னமோ அப்படி தான் தோணுது. போகிற போக்கு எதுவும் சரியில்லை, இது ஏதோ ஒரு இதில் போய் முடிய போகுது. விஜய் சேதுபதி, விஜய் டிவி, அந்த பிக் பாஸ் டீம் பாவுண்டா ஒரு குடும்பத்தை பிரிச்சுடாதீங்கன்னா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இது நான் ஒன்றும் விளையாட்டுக்கு சொல்ல, உண்மையிலே இது வந்து நான் லைவை பார்க்கறதுனால சொல்கிறேன், இது ஏதோ சரியாக போல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, என்ன இருந்தாலும் ஒரு ஃபேமிலி அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இது ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா ஒரு விஷயம் பண்றாங்களே, கேம் பிளே பண்றாங்களே, அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து இரிட்டேட் பண்ணி ஒரு மாதிரி அவங்க அங்கேருந்து கிளம்ப வைக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அது கரெக்டு தான். ஆனால் அதை டேக்கிள் பண்ணணும். இங்க வந்து சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா காலையில ஒன்று டேக்கிள் பண்ணாங்களே, அடிச்சு அமுச்சு விட்டாங்களே, அந்த மாதிரி நீங்கள் அடிச்சு கூட அமுச்சு விடுங்க, அதுதான் அதுக்கு தான் உட்காந்துருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா அங்கேருந்து எந்திரிச்சு பார்வதி அங்கே உட்கார வைக்கணும், பார்வதியை நோண்டுங்கடா அப்படின்னு. ஏன்னா பிரஜன் ஃபர்ஸ்ட் டார்கெட்டே பார்வதி தான். அவர் வந்து பார்வதி தான் ஃபோக்கஸ் பண்ணார், ட்ரிகர் பண்ணோன்னு. பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை ட்ரிகர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு சுபிக்ஷா என்ன பண்ணுச்சு, சாண்ட்ரா வந்து ட்ரிகர் பண்ண ஆரம்பிச்சிச்சு. இதோட மாஸ்டர் மைண்ட்ல யாருன்னு நினைக்கிறீங்க? விக்கல் தான். விக்கல் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுத்தது. இந்த மாதிரி நம்ம போய் அவங்கள நோண்டணும், நோண்ட நோண்ட என்ன ஆகும்னா அங்கேருந்து காண்டாகி எழுந்திரிச்சு ஓடுவாங்க. அவங்க ஓடும் போது பார்த்தீங்கன்னா நம்ம போய் அந்த இதை எடுத்துக்கணும். சுபிக்ஷா அதனால தான் உட்கார வச்சிருக்காங்க. ஏன்னா ஹைட்டு கம்மி, நீ இருக்கிறதே தெரியாது, நாங்கள் ஒரு பிரச்சனை பண்ணி அங்கே ஒரு கலவரத்தை கிரியேட் பண்ணுவோம். அந்த கலவரத்தை அப்போ நீ என்ன பண்ணணும், சைலண்டாக உள்ள இருந்து நகையை தூக்கணும். இதுதான் ஐடியா, எப்படி என்னோட மாஸ்டர் மைண்ட் அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து ஒரு பிளானை போட்டு ரொம்ப ஒரு மாதிரி பயங்கரமாக ஒரு இப்படி மாஸ்டர் பிளானை போட்ட மாதிரி உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. பார்க்கலாம் அவர் பிளான் வந்து சக்ஸஸ் ஆகுதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.